அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீதும் என் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் கண்ணியத்துக்கும் உரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் ஈன்றெடுத்த அருந்தவ புதல்வர் அன்பு தளபதி அவர்களோடு இந்த உரையில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தக்கூடிய நற்பேற்றினை வழங்கிய இறைவனை புகழ்ந்தவனாக ரெண்டே ரெண்டு வார்த்தைகள். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் பெரியமாப்பளை கிராமத்தைச் சேர்ந்தவன் நான், சம்சுதீன் ஜமாலி. இந்த திமுக ஆட்சியினுடைய தயவால் மார்க்கம் படித்த இமாமான நான் BA, MA, MPhil, PhD போன்ற பட்டங்களை பெற்றேன். இதே திமுக ஆட்சியினுடைய தயவால் என்னை போன்ற மார்க்கம் படித்த இமாம்களை அரசு உதவியை பெற வேண்டும், அரசு கல்வியை கற்க வேண்டும் என்ற முயற்சியில் இறங்கினேன். 30 ஆண்டுகளுக்கு முன்பதாக தனி ஒரு மனிதனாக என்னை போன்ற தமிழகம் முழுக்க இருக்கிற அரபு கல்லூரிகளிலே படிக்கின்ற மாணவ மாணவியர்கள் ஆயிரக்கணக்கில், அவர்களிலெல்லாம் MA படித்தவர்கள் நூற்று கணக்கில், BA அரபி படித்தவர்கள், அஃலல் உலமா படித்தவர்கள் ஆயிரக்கணக்கில், MPhil படித்தவர்கள், PhD படித்தவர்கள், இவ்வளவு பேருக்கும் தமிழக அரசினுடைய உதவியோடு நேரடியாக அரபிக் கல்லூரிக்கு சென்று அந்த மாணவர்களை ஒன்று திரட்டி உட்கார வைத்து பல்கலைக்கழக படிப்பை படித்து எடுத்துச் சொல்லி அவர்கள் படிப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறேன். அதன் விளைவாக இன்று ஆயிரக்கணக்கான என்னை போன்ற ஆலிம்கள் பட்டதாரிகள் சென்னை பல்கலைக்கழகத்திலே அன்னைக்கு இருந்த துணைவேந்தர் திருவாசகம் பிள்ளை அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள். தமிழகம் முழுக்க இருந்த அரபிக் கல்லூரிகளுக்கு சுற்றுப்பயணத்தை சென்றேன். அதன் விளைவாக இன்று ஏகப்பட்ட ஆலிம்கள், பெருமையோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைய தமிழக முதல்வர் அவர்கள் நம்மை போன்ற ஹாஜிகளுக்காக, ஹஜ்ஜி பயணிகளுக்காக ஹஜ் இல்லத்தை கட்டி வருகிறார். வெளியூரிலிருந்து அஃலலுமா படிக்க வரக்கூடிய மாணவ மாணவியர்கள் அந்த இல்லத்திலே தங்க வைத்துக் கொள்ளலாம் என்று நான் பேராசைப்பட்டேன். ஹாஜிமார்கள் தங்குவதற்கு அறைகளும் அவர்கள் தொழுவதற்கு பள்ளிவாசலும் கட்டப்பட்டு வருகிறது. கோடிக்கணக்கில் இந்த அரசு நிதியை ஒதுக்கி வருகிறது. என்றென்றும் எங்களை போன்ற இமாம்களுக்கு பேராதரவு நல்கி வரும் தளபதி அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். 26 எங்கள் வாக்குகள் எல்லாம் தளபதியாருடைய ஆட்சிக்கே, திமுகவுக்கே என்று சொல்லி வாழ்த்துவதற்கு வாய்ப்புரை, அதாவது வாழ்த்தி பேசுவதற்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு என்று சொல்லி, குறிப்பாக இந்த விழாவை வருடந்தோறும் சீரும் சிறப்புமாக நடத்தி வரக்கூடிய மதிப்புக்குரிய அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கும் ஒத்துழைப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளர்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி. அன்பையும் ஈகையையும் முன்னிறுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கும் இஸ்லாமிய சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக அவர்களை வழிநடத்தியும் இஸ்லாமியர் வைக்கும் கோரிக்கைகளை